நல்லா முடியை வெட்டியாச்சு. ஏன்னா முடி எப்படி வெடிக்க பார்த்தீங்களா? என்ன நல்லா முடி வெட்டியாச்சு. தாடி வச்சா தாடியை வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணிட்டேன். ஏன்னா இதாகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிட்டு அந்த அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சாச்சு. என்ன மீசையை வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். நல்லா இருக்கா இல்லையா பாருங்க, நல்லா இருக்கா? மீசை கொஞ்சம் பெருசாக இருக்குது. ரைட்டு, குறைக்கணும்னா குறைச்சிக்கிடுவோம். என்ன அப்பந்தான் நம்மளுக்கு வந்து வேற மாதிரி வீடியோலாம் போட முடியும். நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதா. ஏன்னா நான் வந்து நம்பல, ஆனால் நம்புறேன். ஏன்னா இப்போ ஒரு 10-15 நாளாக நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை, தானா பிரச்சனை வருது, தானா எதை வருது, எதை தொட்டாலும் பிரச்சனை, கோவம், டென்ஷனு, அது இதுன்னு பல ஒரியல். எனக்கு என்ன அறியாமையே நான் பேசுறேன், என்ன பேசுறேன், எது பேசுறேன்னு ஒரு மயிரும் எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோக்குள்ள பிரச்சனை இருந்தேன். ரைட்டு, இன்னைக்கு தான் எனக்கு மூளை ஃப்ரீயாக இருக்குது. ரைட்டு, இனிமேல் நல்லா ஆஞ்சநேய சாமி கும்பிடணுமா தனுசு ராசிக்காரங்க. ரைட்டு நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாருக்கும் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஓகே.